எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து சிக்கன் குழம்பும் செய்ய போகிறோம். அதே மாதிரி குக்கரில் வந்து கேழ்வரகு கூழ் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு மிளகு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பிரியாணிக்கு தேவையான சாமான் எல்லாம் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் 2, தக்காளி ஒரு பெரிய தக்காளி எல்லாம் எடுத்து, மிளகா வத்தல் 2 மிளகா வத்தல் எல்லாம் எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் இந்த பேனில் வந்து 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி இதை போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விடுங்க. உப்பு வந்து இந்த ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அது நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு அதை வந்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துருங்க. இதுதான் வந்து பக்குவம். இந்த பக்குவம் வர்ற அளவுக்கு வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் காண்டு அந்த மாதிரி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ வாங்கியிருக்கோம். அந்த சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டுற மாதிரி வச்சு வடிகட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சிக்கனை எடுத்து அந்த மசாலா கூட சேர்ந்து போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து காண்ட இந்தளவுக்கு வந்திருக்கு. நல்லா அதுக்கப்புறம் அந்த மிக்சி கழுவுன தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி விட்ருங்க. அதில் வந்து ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து அந்த கோழி குழம்பு வந்து அப்புறம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கேழ்வரகு கூழ் வந்து ஒரே ஒரு கப்பு வந்து கேழ்வரகு வந்து எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து எடுத்துகிட்டு அதை தனியாக ஒரு கிணத்துல எடுத்து அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஒரு தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி, ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி அந்த 1/2 லிட்டர் தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா வந்து கிண்டி கிண்டி எடுத்து நல்லா கூழ் மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. தனியாக வந்து அப்புறம் cooker வந்து ஒரு 2.5 லிட்டர் cooker எடுத்துக்கோங்க. cooker எடுத்துக்கிட்டு அந்த குக்கரில் வந்து அந்த கரைச்சி வச்ச அந்த கேழ்வரகு தண்ணி எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு மொத்தம் டோட்டலி ஒரு 1 லிட்டருக்காண்டு வந்து நீங்கள் தண்ணி வந்து அந்த குக்கரில் ஊற்றிடுங்க. டோட்டலி முதல்ல ஆரம்பித்ததுலேருந்து இப்போவும் வரைக்கும் அந்த 1 லிட்டர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கிட்டு சின்ன பர்னரில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி அப்பப்போ கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் கிண்டி கிண்டுன்னு கிண்டிக்கிட்டு இருக்காதீங்க. வெயிட்டை போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் கண்ணு அப்படி வச்சுட்டு சிம்மில் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 25 நிமிஷம் கழித்து வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வெயிட்டெல்லாம் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இதை நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து கட்டியாக வந்து இறுக்கி கெட்டியாக வந்துடும். அடியில் வந்து லேசாக பிடிச்சிருந்தா கூட அந்த சூட்லேயே வந்து அந்த இதை வந்து நல்லா அந்த கரண்டியை வச்சு எடுத்து எடுத்து விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இதில் வந்து கட்டியாயிரும். இல்லை நல்லா ரொம்ப நேரம் கழிச்சு ஒன்று ஆறினோம்னா அது கட்டியாயிரும். அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம உருண்டை உருண்டையாக எடுத்து பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் போட்டு வந்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நன்றி.